எங்க அக்கா மிகுந்த மரியாதைக்குரிய அக்கா, ரெண்டு மாநில கவர்னரா இருந்தாங்க எங்க அக்கா, உலக அழகி எங்க அக்கா. ஆமா, இந்தி இசை சவுந்தரராஜன் பெரிய லீடர் அவங்க. சென்னையில மாநகராட்சி கவுன்சிலர் என்ன டெபாசிட் வாங்க மாட்டாங்க எங்க அக்கா. அவங்க சொல்றாங்க, திமுகவை விமர்சனம் செய்வதை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் தம்பி விஜய் அவர்கள், இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். ஒரு 4 சி பாயிண்ட் தரலான்னு எங்க அக்கா இந்தி இசைக்கு தலை சரியா வாரகித்து. அக்கா அடிக்கடி வராதுக்கா சோசியல் மீடியால, காலில் விடுறேன் காக்கா இந்தி இசைக்கா அடிக்கடி சோசியல் மீடியால வராதுக்கா. எங்க வீட்டுல குழந்தைங்க எல்லாம் பயப்படுறாங்கக்கா. ஏன்னா இப்ப எல்லா குழந்தையும் கையில போன் வச்சிருந்தா தான் சாப்பிடுதுங்க. எப்ப பார்த்தாலும் போன் தான் இது கையில. இப்ப விளையாட்டு சாமான் யாரும் கேட்கறது இல்லக்கா. கோ இந்தி இசைக்கா அந்த போன்ல நீ வரைய அடிக்கடி வரக்கா வந்து கத்துற பாரு, ஓ ஓன்னு அப்படியே உன்னை பார்த்தோன்னே குழந்தைங்க எல்லாம் பெதறி போகுதுக்கா. எல்லாத்துக்கும் குழந்தைங்க எல்லாம் லூஸ் மோஷன் ஆயிடுது. அப்புறம் நாங்க போய் தர்கால போய் தாய்த்து கட்டுறோம். தர்கால தாய்த்து கட்டினா குழந்தைங்க குணமாயிடுதுக்கா. அதனால அடிக்கடி வராதுக்கா டிவியில. வேணா இந்த பத்திரிகையில ஒன்னும் பேட்டி கொடுத்துருக்காக்கோ. அடிக்கடி டிவியில வந்தா கூட பரவாயில்லக்கா, இந்த சோசியல் மீடியால வரப்பாரு நீ பேசுறது குழந்தைங்க எல்லாம் பயப்படுறாங்க. விஜய் வந்து எங்களை இன்னும் அதிகமா விமர்சிக்கிறது, எங்களை அதிகமா விமர்சிக்கணுமா. இந்த அக்கா இந்தி சவுந்தரராஜன் விஜய் சப்போர்ட் பண்றது. அவனே ஒரு உட்டப்பாடு, அவனே ஒரு எதுக்கும் உதவாதவன்.